Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பத்தாம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள எல் இரண்டு எண்களும் தொடர்வரிசைகளும். இந்த எல் இரண்டில் உள்ள பயிற்சி டூ பாயிண்ட் டூ, இது வந்து பேஜ் நம்பர் ஃபார்ட்டி சிக்ஸில் இருக்குது. இந்த பயிற்சி டூ பாயிண்ட் டூவில் உள்ள மூணாவது கணக்கு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ரெண்டு லட்சத்து ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தைந்து மற்றும் மூணு லட்சத்து அறுபத்தி மூணாயிரத்தி அறநூற்றி முப்பத்தாறு என்ற எண்களின் மீ போ வ காண்க. ரெண்டு எண்கள் கொடுத்துருக்காங்க, மீ போவை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே நம்ம வந்து மீ போவை வந்து யூக்ளிடின் வகுத்தல் துணை தேற்றம் அதை யூஸ் பண்ணி வந்து நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ அது வந்து R is equal to zero அப்படின்னு வர்ற வரைக்கும் நம்ம வந்து கண்டுபிடிச்சி அதில் உள்ள வகுத்தி எடுத்து எழுதுவோம், அப்படி தானே? இப்போ இந்த டூ பாயிண்ட் டூ பயிற்சி டூ பாயிண்ட் டூவில் வந்து நம்ம அடிப்படை எண்ணியல் தேற்றத்தை வந்து யூஸ் பண்ண போகிறோம். சரியா? அடிப்படை எண்ணியல் தேற்றத்தின்படி நம்ம மீப்போவை கண்டுபிடிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த நம்பர் எழுதிக்கோங்க. இதை வந்து பகா காரணியாக பிரிக்கணும். ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தைந்தை பகா காரணியாக பிரிக்கணும். அதே மாதிரி இந்த எண்ணையை வந்து பகா காரணியாக பிரிக்கணும். சரியா? ஃபஸ்ட்டு உள்ளதை எழுதிக்கோங்க. பகா காரணியாக பிரிக்கிறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதில் ஐந்தில் முடிஞ்சிருக்கோமோ ஐந்தாம் வாய்ப்பாடில் போவோம். ஸோ இப்போ ஐந்து ஐயஞ்சு இருபத்தஞ்சி ஜீரோ. சரி, அப்புறம் இது ரெண்டு சேர்த்து எடுத்திங்கன்னா ஐயஞ்சு இருபத்தஞ்சி. ஸோ இதுக்கப்புறம் ரெண்டில் போகாது, அதனால் ஜீரோ, அப்புறம் ஐயஞ்சு இருபத்தஞ்சி. சரியா? திருப்பி அஞ்சாவது வாய்ப்பாடு போடுவோம். ஐந்தில் முடிஞ்சாலே ஐந்தாம் வாய்ப்பாடு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஐந்தாம் வாய்ப்பாடு ஐந்து ஐந்தாம் வாய்ப்பாடு போட்டோன்னா கரெக்டாக இருக்கும். சரியா? ஐந்தாம் வாய்ப்பாடில் வகுப்படும். ஐந்து ஓரஞ்சு அஞ்சு, அதுக்கப்புறம் இந்த ஜீரோ, ஓரஞ்சு அஞ்சு ஜீரோ, ஓரஞ்சு அஞ்சு. ஸோ இப்போ மூணாவது வாய்ப்பாடு போடுவோம். மும்மூணு ஒன்பது, மிச்சம் ஒன்று இங்கே வரும். மிச்சம் ஒன்று வந்துச்சுன்னா மும்மூணு ஒம்பது, மிச்சம் ரெண்டு இங்கே வரும். ஆ ஆறு மூணு பதினெட்டு, மிச்சம் ரெண்டுங்கன்னா ஏழு மூணு இருபத்தொன்று. இப்போ ஏழாவது வாய்ப்பாடு போடுவோம். ஏழாவது வாய்ப்பாடு போட்டிங்கன்னா நாவேழு இருபத்தெட்டு, இருபத்தெட்டுனா மிச்சம் அஞ்சு ஐம்பத்தாறு, எட்டு ஏழு ஐம்பத்தாறு, ஓர் ஏழு ஏழு. அதுக்கப்புறம் இப்போ பதிமூணாவது வாய்ப்பாடு போட போகிறோம். பதிமூணாவது வாய்ப்பாடு போட்டிங்கன்னா இதில் மூணு பதிமூணு போடுவோம். மூணு பதிமூணு முப்பத்தொம்போது, மிச்சம் வந்து ஒன்பது தொண்ணூத்தொன்று. சரியா? இப்போ ஏழு வாட்டி இருக்கும். அதுக்கப்புறம் முப்பத்தேழு போட்டிங்கன்னா ஒன்று. லாஸ்ட்டில் ஒன்று வர்ற வரைக்கும் நம்ம வந்து பகா காரணியாக பிரிக்கணும் இதை வந்து. சரியா? சரி, அதுக்கப்புறம் இதுக்கு கண்டுபிடிப்போமா? இதுக்கு வந்து மூணாவது வாய்ப்பாடு போட்டுக்கோங்க. ஒரு மூணு மூணு இரு மூணு ஆறு, ஒரு மூணு மூணு இரு மூணு ஆறு, ஒரு மூணு மூணு இரு மூணு ஆறு. சரி, ரெண்டாவது வாய்ப்பாடு போட்டுக்கோங்க. அடுத்து அரி ரெண்டு பன்னிரெண்டு, அதுக்கப்புறம் ஜீரோ, ஒன்று போகாதுல அதில் ஜீரோ. கரெக்டாக போடணும். ஒவ்வொரு ஸ்டெப்பையும் நிதானமாக செய்யணும். அப்போ தான் உங்களுக்கு ஆன்சர் கரெக்டாக வரும். சரியா? கணக்கை பொறுத்த வரைக்கும் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக நீங்கள் செய்யணும். ரொம்ப அட்டென்டிவாக நீங்கள் செஞ்சீங்கன்னா குயிக்காகவும் செஞ்சிடலாம், கரெக்டாகவும் செஞ்சிடலாம். ஓகே, இதெல்லாம் சின்ன சின்ன டிப்ஸு. நீங்கள் அதை வந்து ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா கணக்கு வந்து ரொம்ப ரொம்ப எளிமையாக இருக்கும். ரொம்ப செய்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். கணக்கை மாதிரி ஈஸியான சப்ஜெக்ட் வந்து எந்த சப்ஜெக்ட்டும் கிடையாது.
நம்ம வந்து எதையுமே மனப்பாடம் பண்ண வேண்டாம், இந்த கான்செப்ட் தெரிஞ்சுக்கிட்டால் போதும். அதை குயிக்காக நம்ம வந்து ப்ரொசீட் பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். சரியா? சரி ரெண்டு பன்னிரெண்டு ஜீரோ, சரி ரெண்டு பன்னிரெண்டு. சரியா? அடுத்து இதில் ஒன்றில் போகாது ஜீரோ, அரி ரெண்டு பன்னிரெண்டு. சரி ரெண்டு மூவி ரெண்டு ஆறு ஜீரோ, மூவி ரெண்டு ஆறு ஜீரோ, மூவி ரெண்டு ஆறு. இப்போ மூணாவது ஏற்பாடு போட்டிங்கன்னா ஒரு மூணு மூணு ஜீரோ, ஒரு மூணு மூணு ஜீரோ, ஒரு மூணு மூணு. சரி மூணாவது ஏற்பாடு போட்டிங்கன்னா மும்மூணு ஒன்பது, மிச்சம் வந்து ஒன்று வரும். பதினொன்று, மும்மூணு ஒம்பது, மிச்சம் ரெண்டு போகும். இப்போ இருபது இருக்கும். ஆறு மூணு பதினெட்டு, மிச்சம் ரெண்டு போச்சுன்னா ஏழு மூணு இருபத்தொன்று. அதுக்கப்புறம் ஏழாவது வாய்ப்பாடு போட்டிருக்கோம். சரி, ஏழாவது வாய்ப்பாடு போட்டு இதுமாரி சால்வ் பண்ணி கண்டுபிடிக்கணும். அடுத்து பதிமூணாவது வாய்ப்பாடு போட்டிருக்கோம். அடுத்து முப்பத்தி ஏழாவது வாய்ப்பாடு போட்டு லாஸ்ட்டில் ஒன் வரைக்கும் கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட் உள்ள நம்பர் எடுத்து எழுதிக்கோங்க. ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சி is equal to அதை பகா காரணியாக பிரிச்சிருக்கோம்ல, ஸோ அதை அப்படி எடுத்து எழுதணும். இல்லை அஞ்சு. இப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து அஞ்சு வந்து எத்தனை வாட்டி இருக்குது இதில்? ஒன்று ரெண்டு, ரெண்டு வாட்டி இருக்குது. அப்போ ஐந்தின் பவர் ரெண்டுன்னு எழுதிக்கோங்க. ஸோ அடுத்து மூணு, மூணு எத்தனை வாட்டி இருக்குது இதில்? ஒரு வாட்டி தான். ஸோ மூணின் பவர் ஒன்றுன்னு எழுதி வைக்கோங்க. அடுத்து ஏழு, ஏழு ஏழு எத்தனை வாட்டி இருக்குது? ஒன்று தான் இருக்குது. அப்போ ஏழின் பவர் ஒன்று. பதிமூணு ஒன்று ஒரு வாட்டி தான் இருக்குது. பதிமூணு பவர் பதிமூணின் பவர் ஒன்று. அடுத்து முப்பத்தி ஏழு, முப்பத்தி ஏழு முப்பத்தி ஏழின் பவர் ஒன்று. இப்படி எழுதிக்கணும். அடுத்து இதுக்கும் அதே மாதிரி எழுதுமா? மூணு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரத்தி அறநூற்றி முப்பத்தாறு எழுதிட்டிங்கன்னா மூணு எத்தனை வாட்டி இருக்குது? ஒன்று ரெண்டு மூணு, மூணு வாட்டி இருக்குது. மூணின் பவர் மூணு. ரெண்டு எத்தனை வாட்டி இருக்குது? ஒன்று ரெண்டு, ரெண்டின் பவர் ரெண்டு இன்று ஏழின் பவர் ஒன்று, பதிமூணின் பவர் ஒன்று, முப்பத்தி ஏழின் பவர் ஒன்று. சரியா? இப்போ மீ போவ அப்படின்னா எப்படி எடுத்து எழுதணும்னா, அந்த ரெண்டு எண்களுக்கு எப்படி எழுதணும்னா, அடிப்படை எண்ணியல் தேற்றத்தின்படி மீ போவன்னா என்ன? மீ பெரு பொது வகுத்தி. சரியா? ஸோ அதை பகா காரணியை பகா காரணியை அப்படி பிரிக்கிறது மூலமாக தான் கண்டுபிடிப்போம். அந்த மீ போவை கண்டுபிடிக்கிறது வந்து பொதுவாக பொதுவாக உள்ளதை எடுக்கணும். பொதுவாக உள்ளதை எடுத்துட்டு அதனோட பவர் வந்து எதுக்கு வந்து ஸ்மாலாக இருக்கோ அந்த எண்ணை சூஸ் பண்ணணும். சரியா? இப்போ இது ரெண்டுக்கும் எழுதியிருக்கோம்ல, அதில் வந்து எதுல பொதுவாக இருக்குது? மூணு, இங்கே மூணின் பவர் இருக்குது, இங்கேயும் மூணின் பவர் இருக்குது. சரியா? இதில் வந்து மூணின் அடுக்கு வந்து ஒன்று, இதில் மூணின் அடுக்கு மூன்று. அப்போ இது ரெண்டுலேயும் கம்பேர் பண்ணும்போது எது வந்து சின்னது? இதுதான் சின்னது. அப்போ இதை எடுத்து எழுதிக்கணும். மீ பவர்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு நம்பரையும் ப்ராக்கெட்டில் எழுதிக்கோங்க. எழுதிட்டு இதுதான் சின்னது, அதை எடுத்து எழுதிக்கணும். அதுக்கப்புறம் ஐந்தின் பவர் ரெண்டு, இங்கே ஐந்தின் பவர் ரெண்டு இல்லை.
சரியா? அதே மாதிரி இங்கே ரெண்டின் பவர் ரெண்டு இருக்குது, இங்கே ரெண்டின் அடுக்கு இல்லை. சப்போ அதெல்லாம் விட்டுறணும். எது வந்து ரெண்டுலேயுமே இருக்கோ அதை தான் நம்ம எடுத்து எழுதணும். இங்கே ஏழின் பவர் ஏழின் அடுக்கு ஒன்று இருக்குது, இங்கே ஏழின் அடுக்கு ஒன்று இருக்குது. சப்போ ரெண்டுமே ஒரே சமம் தான், அதனால் அதே இதை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். ஏழின் அடுக்கு ஒன்று. இதே இது ஏழின் அடுக்கு இங்கே ஒன்று, ஏழின் அடுக்கு இங்கே நாலு இருந்துச்சுன்னா சிறிய அடுக்கு எடுத்து எழுதணும். சரியா? பொதுவாக உள்ளதை பொதுவாக உள்ளதில் பவர் ஸ்மாலாக உள்ளதை எடுத்து எழுதணும். அதான் கான்செப்ட். சரியா? ஓகே. அடுத்து பதிமூணின் பவர் ஒன்று, பதிமூணின் பவர் ஒன்று. அப்போ பதிமூணின் பவர் ஒன்று ரெண்டு சேமாக இருக்குதுன்னா அப்படி எடுத்துடலாம். அடுத்து அதே மாதிரி முப்பத்தேழின் பவர் ஒன்று, முப்பத்தேழின் பவர் ஒன்று, அதான் முப்பத்தேழின் பவர் ஒன்று எடுத்து எழுதிடலாம். அவ்வளோதான். இப்போ இது அவ்வளோத்தையும் பெருக்கி எழுதணும். சரியா? இது அவ்வளோத்தையும் நீங்கள் பெருக்கி எழுதுனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆன்சர் எப்படி கிடைக்கும்னா பத்தாயிரத்தி நூற்றி ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். அப்போ ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தைந்து மற்றும் மூணு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரத்தி அறநூற்றி முப்பத்தாறு என்ற எண்களின் மீ போவ பத்தாயிரத்தி நூற்றி ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக ஆன்சர் எப்படி எழுதணும். இதோட பயிற்சி கணக்கு டூ பாயிண்ட் டூவில் உள்ள தேர்டு கணக்கு வந்து முடியுது. Thank you.